ஹர்ஷி, இப்போ எங்கே போகிறோம் நம்ம? எங்கே போகிறோம்? இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கடற்கரைக்கு தான் போயிட்டுருக்கோம். சுற்றி பார்த்தீங்கன்னா வெறும் பனங்காடு. பனங்காடுன்னு கூட சொல்ல முடியாது, எல்லாத்தையும் வெட்டி ஃப்ளாட் போட்டாங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டு தான். பேக் கேமராவில் காமிக்கிறேன் பாருங்கள்.
அம்மா வந்து முன்னாடியே போயிட்டாங்க கடற்கரைக்கு. நான் வந்து வீட்டில் வேலை முடிச்சுட்டு தம்பிக்கு டீ எல்லாமே கொடுத்துட்டு தான் நான் கிளம்பி போயிட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், யாருமே இல்லை, நானும் தம்பியும் மட்டும்தான் போயிட்டுருக்கோம். இந்த இடம் பேர் வந்து பெரிய காடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த காடாக உள்ளதை ஃபுல்லாக இப்போ எல்லாத்தையும் ஃப்ளாட்டாக மாற்றிட்டாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ வந்து நாங்கள் கடற்கரைக்கு போயாச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லா வத்தையுமே வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க, வலை வேலை நடந்துகிட்ருக்கு. வெள்ளம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது, அலை வந்து ரொம்ப அதிகமாக அடிக்குது. இதில் தம்பியை தூக்கிட்டு நான் நடந்து போகிறது வந்து ரொம்பவே கொஞ்சம் கஷ்டமான இது தான். ஏன்னா ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக நனைஞ்சிரும், தம்பி இடுப்பை விட்டு இறங்கவே மாட்டான். ஒரு வழியாக போராடி நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம் நம்மளோட பிளேஸ்க்கு. எங்களோட நான் வந்து பிறந்து வளர்ந்த இடம் இதுதான். இந்த பனைமரம் பார்த்திங்கன்னா எங்களோட குலதெய்வம் வச்சு கும்பிட்ட பனைமரம். பாண்டி முனீஸ்வரர், மதுரை பாண்டி ஐயா வச்சு கும்பிட்டது. கருப்புசாமி, பாண்டி ஐயா எல்லாம் வச்சு கும்பிட்ட மரம். இது வந்து எனக்கு விவரம் தெரிய வந்து அதோ தெரியுது பாருங்கள் அந்த லாஸ்ட்டு வத்தை, அங்கனைக்கெல்லாம் இருந்துச்சு கடற்கரை. இப்போ வந்து வெள்ளம் மேலே ஏறி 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 இவ்வளோ தூரம் வந்துருச்சு. இந்த பனைமரம் வந்து இப்போ தண்ணியில் போகிற நிலமையில இருக்குது. இந்த வருஷத்துக்குள்ளே தண்ணியில் போயிடும் அப்படின்னு தான் அம்மா சொல்கிறாங்க. கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இந்த பனைமரம் வந்து அறுபத்தஞ்சி வருஷமாக இருக்காம் இந்த இடத்துல. எங்கள் அம்மாவுக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இது இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து கடற்கரையிலேருந்து க நம்ம கரைக்கு வந்து வலை எல்லாத்தையுமே எடுத்து போட்டு வலை வேலை பார்க்க போகிறாங்க. இப்போ வந்து நான் என்ன காமிக்க போகிறேன்னா, நான் வந்து பிறந்து வளர்ந்த இடம் அதை வந்து நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த தரை திண்ணை திண்டு எல்லாமே அப்படியே இருக்கும். சின்ன வயசுலேருந்து நாங்கள் எல்லாருமே இங்கே தான் இருந்தோம் கூட்டு குடும்பமாக. அதெல்லாம் இப்போ வந்து எல்லாமே அந்த வீடு எல்லாமே அழிஞ்சு போய் உடமண்டி காடாக கிடக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், அடுப்புலாம் இருக்குது. நாங்கள் சமைச்சு சாப்பிட்ட அடுப்பு எல்லாமே அப்படி அப்படியே கிடக்கு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, கடல் வந்து பக்கத்தில் வர வர கொஞ்சம் கரண்ட்டு எதுவுமே இல்லாமல் நாங்கள் வந்து இருட்டில் தான் விளக்கு வச்சு தான் இருந்துகிட்ருந்தோம். இது பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா பாட்டி இருந்த வீடு. இங்கிட்டு எங்கள் மாமா வீடு, அங்கிட்டு இன்னொரு மாமா வீடு, எல்லாருமே மொத்தமாக கூட்டு குடும்பமாக இருந்தோம். அந்த பூ மரம் வந்து எங்கள் மாமா வச்ச மரம். அப்போல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம். இப்போ எல்லாருமே தனித்தனியாக பிரிஞ்சு வாழ்கிற நிலமையில நிலமை ஆயிடுச்சு.
எங்கள் தாத்தா பாட்டிக்கு வந்து மொத்தம் வந்து ஒன்பது பிள்ளைங்க. அதில் வந்து ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க. மொத்தம் நாலு பசங்க, நாலு பொம்பளை பிள்ளைங்க, மொத்தம் எட்டு பேர். அவ்வளோ பேரும் அவங்களோட குடும்பம் எல்லாருமே ஒன்றா அந்த கடற்கரையில் வந்து அவ்வளோ சந்தோஷமாக அவ்வளோ மகிழ்ச்சியாக எல்லோரும் இருந்தது வந்து இன்னுமே ஞாபகத்தில் இருக்குது. என்ன தான் நம்ம அந்த இடத்த விட்டு போனாலுமே அந்த இடத்துக்கு வந்தப்போ நம்ம எப்படிலாம் இருந்தோம், எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோன்ற அந்த நினைவுகள் இன்னுமே இருக்குது. ஒரு வழியாக எல்லா வேலையுமே முடிச்சுட்டு வத்தையுமே மேலே ஏற்றி விட் விட்டுட்டாங்க. வலை எல்லாமே மேலே ஏற்றி வீட்டுக்கு வந்தோடனே சிக்கன் குழம்பு தான் இன்றைக்கி வச்சேன். அப்பா வரும்போதே சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க மீன் கடைக்கு போயிட்டு. சிக்கன் குழம்பு கொஞ்சமாக கிரேவி வச்சுட்டு நான் வந்து சாதமே ஆக்கி முடிச்சிட்டேன். ரெண்டு பேர் தானே, அதனால் சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கி முடிச்சுட்டு ஈவினிங் போல் தம்பிக்கு வந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு அப்படியே வெளியில் போய் சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி அப்பா கூப்பிட்டாங்க. நான் வரலைன்னு சொன்னேன். வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு தானே கிடக்க, வா போயிட்டு வரலான்னு கூப்பிடவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனோம். போனோடனே தம்பிக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து புட்டிங் கேக், அதுதான் சாப்பிடுவார் எப்போ போனாலுமே. அதை அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து பப்ஸ் வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு தம்பிக்குமே வந்து என்ன ஸ்நாக்ஸ் வாங்கலான்னு சொல்லிட்டு அவர் ஒன்று ஒன்றா காமிச்சிட்டு இருந்தாங்க. அவர் ஒன்று ஒன்றா கை காமிச்சிட்டு இருந்தார். அதனால் தம்பி என்ன கேட்டானோ அதில் கொஞ்சமாக ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு ஐஸ்கிரீம் வந்து அவர் ரசமலாய் ஐஸ்கிரீம் தான் சாப்பிடுவார், ஐஸ்கிரீம் கேக்கு. அந்த ஐஸ்கிரீம் கேக்கு இல்லை, அதனால் சரி வேண்டாம் சளி வேற பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் மட்டும் கொஞ்சமாக வாங்கிட்டு கிளம்பிட்டோம். வர்ற வழியில் பானிபூரி விற்றுட்டு இருந்தாங்க. என்னை வந்து பானிபூரி லவ்வர், அவ்வளோ பிடிக்கும் பானிபூரி, எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அதுவுமே கொஞ்சம் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாச்சு.
என்ன பண்ண போற?
நாலு.
என்ன கல்லு சுற்றுச்சான்னு பாரு. சுற்றுச்சா சுற்றுச்சா சுற்றும். தோசை ஊத்துமா? அப்படி ஊத்தணுமோ?
தம்பிக்கு என்னென்னா நான் தோசை ஊற்றினா போதும், அவர் வந்து ரொம்ப குஷியாயிடுவார். இடுப்பில் ஏறி உட்காந்துட்டு இறங்கவே மாட்டார். ஒரே அரட்டை தான் அடிச்சிட்ருப்பார். நான் மாவு ஊற்றும் போதும் சரி, தோசை எடுக்கும் போதும் சரி, உட்காந்து நல்லா பார்த்துட்டே இருப்பான். நான் அவன் வந்து நான் எடுக்கிறேன் அந்த மாதிரி கரண்டியை தூக்கி வச்சுட்டு, தோசை கரண்டியை தூக்கி வச்சுட்டு அவர் எடுப்பார். அதனால் தோசை ஊற்றும் போது அவனை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுத்துட்டு தூக்க சொல்லி கத்திகிட்டே இருப்பான். இப்போ கூட பாருங்கள், கல் சுட்டுருச்சான்னு சொல்லி மறுவ கை விடுறாராம். ஒரு வழியாக தோசையுமே ஊற்றி தம்பிக்கு ஊட்டி விட்டுட்டு நைட்டு நாங்களுமே சாப்பிட்டுட்டு தூங்கிட்டோம். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.